கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் நான் எடுத்து ஊற வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய், தக்காளி, இதில் கொஞ்சமாக ஒரு 100 கிராமுக்கு சொரக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், டிஃபன் சாம்பார் எடுத்திருக்கேன் 1 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. பருப்பு மேலே பொங்கி தட்டாமல் இருக்கும் நமக்கு குக்கர் மூடியில். இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ அதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ பருப்பும் வெந்துருச்சுங்க. எதனால் ஒரு மத்து கரண்டி இருந்தால் இப்படி கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த டிஃபன் சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தோசை வெண்பொங்கலுக்கும் நல்லாயிருக்குங்க. ஒரு அரை நெல்லிக்காய் அளவு எடுத்துட்டு ஒரு தடவை இப்படி புளி கரைச்சி விட்டுக்கோங்க. திரும்ப திரும்ப கரைக்காமல். சாம்பார் நல்லா ஒரு கொதி கொதிக்குதுங்க. இப்போ சாம்பாருக்கு தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், கடுகு வெந்தயமும் நமக்கு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ஒரு வத்தல் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கருவேப்பிலை, இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை. அருமையான இன்றைக்கி சாம்பார் நம்ம பார்த்துருக்கோங்க குக்கரில். இது நம்ம மத்தியானம் லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நம்ம ஊற்றிக்கிறலாங்க. அந்த லஞ்சுக்கு எடுத்துக்கோ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க, சாம்பாருக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். சாம்பார் வெண்பொங்கலுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, லஞ்சுக்குமே மேட்ச் ஆகுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.